Arjuna you have seven minutes uh, good afternoon everybody uh, as a doctor and uh, was a former medical administrator I have to uh, tell something I would like to speak in Tamil uh, இறந்த நாட்களில் இருந்து வடக்கு கிழக்கு நான் நீங்கள் நினைக்கலாம் நான் இப்போது ஜாதிவாதி அதாவது வந்து இனம் சம்பந்தமான விடயம் கதைக்கிறேன் என்று அதுக்கு உதாரணமாக ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லிவிடுதை கதைக்கிறேன் ஜால்பாண்டத்தில் நடந்த தையிட்டு விகாரையை இடிக்க சொல்லி என்னுடைய பக்கத்தில் இருந்தவர்கள் சொன்னபோது தையிட்டி விகாரை என்பது மதம் சம்பந்தமானதாகவே இடிக்கக்கூடாது என்று சொன்னவன் நான் அந்த அடிப்படை அடியிலே வடிக்கு வடக்கு கிழக்கிலே சிறுபான்மை இனமாகிய எங்களுடைய தமிழ் இனம் முஸ்லீம் இனம் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் ஹம்டி ஹம்லின் எனப்படுகின்ற மூன்று வயசு குழந்தை எல்லாரச்சிலே அவருடைய ரெண்டு கிட்னிகளையும் வெட்டி எடுத்த போது லாபகமாக அந்த கன்சர்டனை இலங்கையிலிருந்து வெளியேற்றி அனுப்பின வரலாற்றில் இருந்து நாங்கள் உங்களுக்கு நன்றாகவே தெரியும் சிந்துஜா எனப்படுகின்ற பெண் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தேழாம் தேதி மன்னார் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு இரவு பன்னெண்டு மணிக்கு அது அனுமதிக்கப்பட்டு காலமை ஏழு மணி வரைக்கும் அந்த பெண்ணை அந்த குழந்தையை யாருமே பார்க்கவில்லை அந்த தாய் பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அப்படியே விழுந்து மரணித்தவள் இன்று வரைக்கும் தான் நான் சிறை சென்றேன் பேராதனை வைத்தியசாலையில் நான் வேலை செய்கின்ற போது எனக்கு சொல்லப்பட்டது அந்த குல அந்த குல அந்த தாயினுடைய மரணம் சம்பந்தமாக கேளுங்க நன்று அதன் போது நான் அந்த வைத்தியசாலைக்கு போனதற்காக வழக்கு பதியப்பட்டு ஐந்து நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டவன் நான் இன்று வரை எங்களுடைய சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட வைத்தியர்களையோ சம்பந்தப்பட்ட தாதியர்களையோ எந்த கேள்விக்கு முற்படுத்தவில்லை ஏஆர் எனப்படுகின்ற பொய்யான வழக்களை பதிந்த போலீசாரை நீதிமன்றம் சொல்லி பி என்ற அடிப்படையில் பதிய சொல்லி இன்று கூட அந்த குழந்தையினுடைய மாமனாரிடம் முப்போது கதைத்த போது கூட அவர்களுக்கு எந்த அழைப்பானையும் சுகாதார அமைச்சில் இருந்து ஒரு டிசிசி மீட்டிங் கூப்பிட்டு சிரித்திருக்கிறார்கள் அந்த குழந்தை இறந்தது அந்த தாய் இப்போது அந்த நாலு மாத குழந்தைக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை அதே மாதிரி கிளிநொச்சி வைத்தியசாலையை எடுத்துக்கொண்டால் கிளிநொச்சி வைத்தியசாலையில் கூட ஒரு கற்பிணி தாய் அனுமதிக்கப்பட்டு போஸ்ட்மார்ட்டம் ஹெமரேஜ் மூலமாக இறந்திருக்கிறார் ஆனால் இதுவரைக்குமே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியும் ஜாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என்பது வடக்குக்கு மட்டுமல்ல தெற்குக்குமே ஒரு பிரதானமான பிரதானமான வைத்தியசாலை சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சர் மட்டுமல்ல ஜனாதிபதியுடன் தெரிவித்திருக்கிறேன் அங்கே நாங்கள் வைத்தியர் சத்தியமூர்த்தி எனப்படுவதை கடந்த கால கல்லறை பிடிப்பது என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு எனது இனம் படுகொலை செய்யப்பட்ட போது புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே வைத்தியர் சத்தியமூர்த்தி வேலை செய்து கொண்டிருந்தவர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியால் வந்த சிஎன்என் என் தொலைக்காட்சிக்கு சொல்லியிருக்கிறார் எல்டிடியினால் தான் சொல்லப்பட்டு தான் புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே அவ்வளவு கொலைகள் நடந்தது என்னுடைய தந்தை என்னுடைய தந்தை மறுபடியும் சொல்லுகிறேன் கன்சாட்டில் பதிந்து கொள்ளுங்கள் என்னுடைய அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு புதுமாத்தலன் வைத்தியசாலையிலே கால் வெட்டப்பட்டு வைத்திலே காய வெட்டப்பட்டு வயித்திலே காயப்பட்டு திருவோணமலைக்கு கொண்டு வரப்பட்டு பதவியா வைத்தியசாலையை கொண்டு வர காணாமல் ஆக்கப்பட்டிருக்கார் இன்று அதே மாதிரி எத்தனையோ உயிரினங்கள் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்காக வைத்தியசாலையில் வைத்து ராணுவத்திற்கும் கொடுத்துருக்கிறோம் டெக்டர்களில் கொடுத்து சகோதரங்களை கொடுத்திருக்கிறோம் எப்போதுமே இது சம்பந்தமாக நாங்கள் கடவடிக்கை எடுக்கவில்லை முள்ளிவாய்க்காலிலே இனப்படுகொலை நடக்கவில்லை என்று சொன்ன ஜனாதிபதியினுடைய அவருடைய கட்சிக்காரன் நான் கேட்கிறேன் வைத்தியசாலைக்கு அடுத்த செல்கள் உங்களுக்கு தெரியவில்லையா பரவாயில்லை நீங்கள் அதுக்குரிய பதிலை தருவீர்கள் என்ற எந்த நம்பிக்கையும் ஜாழ்ப்பாண தமிழனாக எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை அது தவிர ஜாழ்ப்பாணத்திலே சாவோச்சேரி என்ற ஒரு வைத்தியசாலை இருக்கிறது சுகாதார அமைச்சரிடம் என்னோட கேள்வியாக விருப்பம் என்ன ஒரு ஒரு கிழமைக்கு முன்னதாக

தன்னுடைய அதிகாரத்தில் அவரோட சிங்களவர் தன்னுடைய அதிகாரத்திலே சாவச்சேரி வைத்தியசாலையிலிருந்து அந்த பவசரா எனப்படுவரை தானாகவே ரிலீஸ் செய்திருக்கிறார் அது சம்பந்தமா டிசிஜி கூட்ட கூட்டத்தில் நான் கதைத்த போது அங்கே இனம் மதம் என்று சொல்லுகிறார்கள் இனம் மதம் என்று சொல்கிறேன் ஒரு வைத்தியசால ஒரு விகாரையை இடிக்கக்கூடாது சொன்ன ஒரே ஒரு தமிழர் ஜாழ்ப்பாணத்தில் பிறந்த ஒரே ஒரு தமிழர் ஒரு இடிக்க கூடாது இப்போ பக்கத்தில் இருப்பவர்கள் யாரையுமே காணவில்லை கே கேசில் கட்டப்பட்ட தைடி விகாரியை இடிக்க வேண்டும் என்று ஜனாதிபதியும் கேட்டு அரசியல்வாதியில் இருந்து தனித்து நிற்கிறேன் ஒரு சமூகத்தின் மதத்தையும் ஒரு சமூகத்தின் உணர்வையும் மதிக்க தெரிஞ்ச ஜாழ்ப்பாண தமிழன் தேசிய தலைவனுடைய வரலாற்றில் பிறந்து வளர்ந்து இன்றைக்கும் தயாரா இருக்கிற ஒரு தமிழன் மறுபடியும் சொல்லுகிறேன் வடக்கு கிழக்கில் வைத்தியசாலையில் உங்களுக்கு தெரியும் என்ற குழந்தை இன்று வரை தன்னுடைய கொலைக்காக அவருடைய தந்தையார் ஒரு முஸ்லீம் சந்தையார் சுகாதார அமைச்சுக்கு வெளியே

அவர் வந்து இனப்படுகொலையை எதிராக சொன்னார் என்ற காரணத்திற்காக இனப்படுகொலை நடக்கவில்லை முள்ளிவாய்க்காலிலே என்னுடைய உறவுகள் என்று சொன்னதற்கு பரிகாரமாக கொடுத்து அவரை வைத்தியசாலையில் அமர்த்தி வந்திருக்கிறது வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய ரத்த சொந்தங்கள் கோடி கோடியாக எங்களுடைய வைத்தியசாலைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள் அதில் ஏதாவது ஒரு கணக்கு எங்களுடைய சுகாதார அமைச்சுக்கு தெரியுமா என்று நான் கனவுடன் கேட்டுக்கொள்கிறேன் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் இன்று பார்த்தால் அவர் ஒரு வீடியோ போடுகிறார் தான் கண் வைத்தியசாலையை கட்டப்போகிறேன் என்னுடைய சொந்த சகோதரங்கள் டயஸ்போராவை காசு அனுப்புமாறி அது எங்களுடைய சுகாதார அமைச்சருக்கு தெரியுமா அது சம்பந்தமான எந்த நடவடிக்கை இப்போது எங்களுடைய சுகாதார அமைச்சர் எங்களுடைய சுகாதார அமைச்சர் நான் அனுமானிக்கிறேன் சங்கமூர்த்தி சத்தியமூர்த்தியுடனும் வந்திருக்கின்ற அவருடைய அடியாட்களுடன் சேர்ந்து மறுபடியும் ஒரு டீல் அடித்திருக்கிறார்கள் வெளிநாட்டிலே கருப்பு பணமாக எங்களுடைய தேசிய தலைவனின் பணத்தை வைத்தியசாலையில வெள்ளைப்பணமாக மாற்றுவது இருக்குது அதேபோல் இவ்வாறான வி விடயங்கள் கணக்காக இருக்கிறது ஒதுக்கப்பட்ட வினாடி எட்டு நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறனுடைய தயாசிறி அம்மை அவர்களுடைய வினாடி இது இரு இரு நிமிடங்கள் இருக்கிறது செய்து அதை தரவும் அது தவிர சாவச்சேரி வைத்தியசாலையிலே நாலு நான் என்னுடைய பதவியை இழந்து நான் இந்த போராட்டத்திலே போய் இருபத்தஞ்சு வழக்குகள் வேண்டினால் அப்புறம் சாவச்சேரி வைத்தியசாலையை உலகமே திரும்பி பார்த்துருக்கிறது இப்போது நாலு ஹென்செட் என்றால் விட்டிருக்கிறார்கள் அதனால் மூன்று பேர் எஸ்ஆர் சீனியர் ரெஜிஸ்டர் என்ன படுங்கள் லிஸ்டிலே அவர்கள் மான்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போனால் அந்த வைத்தியசாலை மறுபடியும் போகும் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நானூறு மில்லியன் ஒதுக்கப்பட்டு அதில் இருநூறு மில்லியன் சம்பந்தப்பட்ட இன்னொரு இப்போது பாராளுமன்றமாக இருக்கிறவர் வவுனியா வைத்தியசாலைக்கு காசை சூறையாடி ஆனால் அந்த அது சம்பந்தமாக சுகாதாரம் வச்சு ஏதாவது நடவடிக்கை எடுக்குமா என்று கேட்டால் இல்லை நாங்கள் கல்லறை பிடிக்கிறோம் என்று வந்த நாங்கள் இப்போது கல்லறை பாதுகாக்கிறோம் முடிந்தால் உங்களால் தங்கமூது சத்தியமூர்த்தியினுடைய வெல்ஃபேர் சொசைட்டியில் இருந்து அவர் இவ்வளவு பணம்

சுதந்திர பிறகு உண்மையான சுதந்திரத்தை உணர்வதாக நான் விளைகிறேன் ஏனென்றால் எழுபத்தேழு நாட்களுக்கு பிறகு எனக்கு கதைக்கு அனுமதி தந்திருக்கிறார்கள் நன்றி வணக்கம்